Hi students, welcome to our channel. லாஸ்ட்டாகவே நம்ம இப்போல்லாம் வந்துட்டு எந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்னா, பப்ளிக்ல கேட்டுட்டு இருக்க கொஸ்டின்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் அதோட தொடர்ச்சியாக தான் இந்த தோர்ப் நைட்ரைல் கண்டென்சேஷன் பார்க்குறோம். இதுவும் ப்ரீவியஸ் இயர்ஸ்ல பப்ளிக்ல கேட்டிருந்த கொஸ்டின். தோர்ப் நைட்ரைல் கண்டென்சேஷன்னா கண்டிப்பாக நம்ம இதில் எடுத்துக்கக்கூடிய ரியாக்டன்ல ஆல்ஃபா ஹைட்ரஜன் அப்படின்னு ஒன்று இருக்கணும். ஆல்ஃபா ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்கக்கூடிய மாலிகுல் தான் எதில் இன்வால்வ் ஆகும்? இந்த தோர்ப் நைட்ரைல் குறுக்க வினையில இன்வால்வ் ஆகும். ஓகேவா? ஸோ நம்ம இப்போ இதில் யாரை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரொப்பேன் நைட்ரைல் எடுத்துக்கிறோம். ஸோ ப்ரொப்பேன் நைட்ரைல்னா ப்ரொப்பேனாலே 3 கார்பன், நைட்ரைல்னு சொல்றேன். அப்போ சயனைடு ஃபங்க்ஷனல் குரூப்பு. ஓகேவா? அப்போ இங்கே CH3 CH2. சயனைட்னா இதுக்கு இடையில என்ன பாண்ட் இருக்குன்னா ட்ரிபிள் பாண்ட் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இதில் பார்த்தோம்னா CH3 CH2 C triple bond N. ஓகேவா? இதுல என்ன இருக்கு? இதுதான் ஃபங்க்ஷனல் குரூப். அப்போ இதுக்கு அடுத்த கார்பன் ஆல்ஃபா. அப்போ இதுல என்ன இருக்கு? கண்டிப்பா ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்கு. 2 ரியாக்டன்ட் மாலிகுலுமே நம்ம யாரை எடுத்துக்க போறோம்? ப்ரொப்பேன் நைட்ரைல் தான் எடுத்துக்க போறோம். ஸோ CH3 CH2 CN. இதோட பேர் என்ன? Propane nitrile. Cyanide functional group IUPAC நாமன்கிளேச்சர்ல எப்படி தான் சொல்லணும்? நைட்ரைல்னு சொல்லணும். இது எது முன்னிலையில ரியாக்ஷன் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா sodium ether, in presence of sodium ether முன்னிலையில ரியாக்ஷன் நடக்குது. இங்க என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரியாக்டன்ல இருக்கக்கூடிய ஆல்ஃபா ஹைட்ரஜன் வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய என்னோட வந்து ஜாயிண்ட் ஆகும். ஸோ அடிஷன் ரியாக்ஷன் அப்ப இங்க இருக்கக்கூடிய ட்ரிபிள் பாண்ட் என்னவா மாறிடும்? டபுள் பாண்டா மாறிடும். ஓகேவா? சேர்க்கை வினையப்ப ட்ரிபிள் பாண்ட் என்னவா மாறும்? டபுள் பாண்டா மாறும். அதான் இங்க நடக்க போகுது. இங்க இருக்கக்கூடிய ஆல்ஃபா ஹைட்ரஜன் ஒண்ணு வந்து இங்க யாரோட ஜாயிண்ட் ஆக போகுது? என்னோட ஜாயிண்ட் ஆக போகுது. அப்ப நம்மளுக்கு எப்படி ப்ராடக்ட் கிடைக்கும்னா CH3 CH2 C, இது ட்ரிபிள் பாண்டுங்கிறது டபுள் பாண்ட் ஆயிருது. இந்த என்னோட ஹச் வந்து ஜாயிண்ட் ஆயிருது. அதுவும் ஆல்ஃபா ஹைட்ரஜன் தான் வந்து ஜாயிண்ட் ஆகுது. அப்ப அந்த CH2ங்கிறது என்னவா இருக்கும்? CHஆ இருக்கும். இங்க CN, இதுல ஆல்ரெடி யார் இருந்தாங்க? ஒரு CH3 இருந்துச்சு. ஓகேவா? இப்போ இதோட நேம் பார்க்கலாம். ஃபங்க்ஷனல் குரூப்ல இருந்து நேம் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ நம்பர் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ 1 2 3 4 5. தேர்ட் இதுல NH இருக்கு. ஸோ நம்ம அதை என்னன்னு சொல்லுவோம்னா இமினோ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 3 இமினோ. அது மாதிரி செகண்ட் இதுல இன்னொரு சப்ஸ்டன்ட் இருக்கு. ஸோ அது யாரு? 2 மெத்தில். சைட் செயின்ல இருக்கவங்கலாம் ஃபர்ஸ்ட் சொல்லணுமா? ஸோ அதனாலதான் சொல்றோம். ஸோ 3 இமினோ 2 மெத்தில், 5 கார்பன் இருக்கு. அதனால பென்டேனு. சயனைடு ஃபங்க்ஷனல் குரூப், அதனால எப்படி முடிக்கணும்? நைட்ரைல்னு முடிக்கணும். ஸோ இதோட பேர் என்னது? 3 இமினோ 2 methyl pentane nitrile. இதுக்கு அடுத்த வீடியோஸ்லாம் முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல பப்ளிக்ல கேட்டிருந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோல நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.